என் அன்பு சகோதர சகோதரிகளே, எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, மீண்டுமாக இயேசு Christ வின் ஈடு இணையற்ற இனிதான நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் இந்த மத்தியானம் ஜெப வேளையிலே என்னோடு கூட இணைந்திருக்கிற உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த சிறப்பு பிரார்த்தனை நேரத்திற்கு உங்களை அன்போடு கூட நான் அழைக்கிறேன். இது ஒரு நேரடி ஒளிபரப்பு நிகழ்ச்சி. நீங்கள் என்னை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு நேரலை நிகழ்ச்சியில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது ஒரு லைவ் புரோகிராமாக உங்களுக்கு வழங்கப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, நேற்றைய தினத்திலே நான் உங்களிடத்திலே சொன்னது போல நேற்றிலிருந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வரையும் ஒவ்வொரு நாளும் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து பனிரெண்டே கால் மணி வரையும் பதினைந்து நிமிடங்கள் தான். ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு தலைப்பின் கீழாக விசேஷித்த பிரார்த்தனைகள் உங்களுக்காக ஏறெடுக்கப்படுகிறது. ஆகவே இந்த நல்ல ஒரு வாய்ப்பை நீங்கள் நழுவ விடாதீர்கள். நீங்கள் பயன்படுத்துவது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள், அவர்களும் பாக்கியம் அடையட்டும். நம்முடைய my deliverance church YouTube சேனலில் இந்த லைவ் ப்ரோக்ராம் தினமும் ஞாயிற்றுக்கிழமை வரையும் மதியம் பன்னெண்டு மணியிலிருந்து பன்னிரெண்டே கால் வரையும் ஒளிபரப்பப்படுகிறது. அதோடு கூட நம்முடைய my deliverance church ஃபேஸ்புக்லேயும் இந்த லைவ் ப்ரோக்ராமை நீங்கள் பார்க்கலாம். ஆகவே நீங்கள் பார்த்து பயனடையுங்கள். இன்றைக்கும் கூட ஏற்கனவே நேற்றைய தினத்திலே நான் உங்களோடு சொன்னது போல, இன்னைக்கு தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் கடன் பிரச்சனையிலே பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்காக ஒரு விசேஷித்த பிரார்த்தனையை ஏறெடுப்பதற்காக இந்த நாளிலே கர்த்தர் இந்த நல்ல எண்ணத்தை, இந்த மக்களுக்காக ஜெபிக்கும்படியாக ஒரு எண்ணத்தை எனக்குள்ளே வைத்ததினாலே நாம் இன்றைக்கு ஜெபிக்க போகிறோம். பிரியமானவர்களே, நான் ஜெபிப்பதற்கு முன்பதாக வேதத்திலிருந்து ஒரு மூன்று வசனங்களை உங்களுக்கு முன்பதாக கோடிட்டு காட்டி, அதற்கு பிறகு உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக, உங்களுடைய தொழில், வியாபாரம், ஆண்டவர் விருத்தியாக்க வேண்டும். அதற்காக நான் ஜெபிக்க போகிறேன். முதலாவதாக உபாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் கடைசி வசனத்தின் கடைசி பகுதி. உபாகமம் பதினான்கு இருபத்தி ஒன்பதாம் வசனத்தின் கடைசி பகுதியை நான் வாசிக்கிறேன், கவனிங்கள். உன் கை செய்யும் வேலையில் எல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். உன் கை செய்யும் வேலையிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நன்றாக கவனித்து பாருங்கள். உன் கை செய்யும் வேலையில் எல்லாம், நீங்க என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, அந்த வேலையிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அதுதான் நீங்க சரியாக கவனிக்க வேண்டும். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீங்க என்ன தொழில் பண்ணாலும் சரி, என்ன வியாபாரம் பண்ணாலும் சரி, அது ஒரு சாதாரண ஒரு பெட்டி கடையாக கூட இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய ஃபேக்டரி தொழிற்சாலையின் நடத்துகின்ற ஒரு சூழல் கூட உங்களுக்கு இருக்கலாம். சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, சின்ன வியாபாரமோ பெரிய வியாபாரமோ, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனா கர்த்தர் இங்க தெளிவாக ஒரு காரியத்தை சொல்றாரு. உன் கையை செய்கிற வேலையிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அப்பனா ஏன் இந்த வசனம் இப்படி சொல்லப்பட்டு இருக்கிறது என்றால், உன் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லும்போது நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் முதலாவது ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவராகிய கர்த்தர் தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு ஆண்டவராகிய இயேசு Christ வை நினைச்சு உங்க தொழிலை, உங்க பிசினஸை, வியாபாரத்தை நீங்க தொடங்குங்க. ஒவ்வொரு நாளும் உங்கள் தொழிலை செய்யும் போது, ஒவ்வொரு நாளும் உங்கள் வியாபாரத்தை செய்யும் போது இறைவனை வழிபட்டு ஆண்டவராகிய இயேசு Christ வோடு உங்களுடைய பிரார்த்தனையை வைத்து நீங்கள் செய்யுங்க. உன் தேவனாகிய கர்த்தர். அப்போ அவர் என்ன செய்வார்? உன் கை பிரயாசத்தில் வேலையிலெல்லாம் ஒரு ஆசீர்வாதத்தை என்ன செய்கிறார்? அவர் கட்டளையிடுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, உங்களுடைய வியாபாரத்தை நீங்க கர்த்தரை நினைச்சிட்டு இருக்கீங்க, அதோடு கூட உங்களுடைய ஹார்ட் ஒர்க், உங்களுடைய கடின உழைப்பு அதில் அவசியமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது விடாமுயற்சி, இந்த மூன்றும் இணைந்து இருக்கும்போது நிச்சயமாக உங்க கை செய்கிற வேலையிலெல்லாம் உங்க தேவனாகிய கர்த்தர் உங்க கூட இருப்பார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நிறைய சமயத்துல நம்ம நம்ம முயற்சியை தான் எடுக்கிறோம். நல்லா ஹார்ட் ஒர்க்கரா நீங்க இருப்பீங்க, விடாமுயற்சியில நீங்க செய்கிற ஒரு ஆளா இருப்பீங்க. ஆனா கர்த்தரை நீங்க நினைக்காம செய்ததுனால, ஆண்டவருக்கு உங்களுடைய தொழில முக்கியத்துவத்தை கொடுக்காததுனால உங்க வாழ்க்கையில ஒரு பின்னடைவு, ஒரு சரிவு வந்திருக்கலாம். இன்னைக்கு நீங்க யோசித்து பாருங்க, என்னதான் உங்களுடைய ஹார்ட் ஒர்க் இருந்தாலும் விடாமுயற்சி இருந்தாலும் கடவுளுடைய கிருபை அனுக்கிரகம் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்க சக்சீட் பண்ண முடியாது, நீங்கள் வெற்றி பெற முடியாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இதை உங்களுடைய மனதிலே நன்றாக நீங்கள் பதித்துக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக மற்றும் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு முன்பதாக கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அதே உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்கள். உபாகமம் இருபத்தெட்டு பனிரெண்டு, ஏற்ற காலத்திலே உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளில் எல்லாம் ஆசீர்வதிக்கவும். பாருங்க, நீங்க கையில செய்கிற வேலை எல்லாத்தையும் அவர் ஆசீர்வதிக்கவும் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை என்ன செய்வாராம்? திறப்பார். வானத்தை திறந்து உங்களை என்ன செய்கிறார்? ஆசீர்வாதம். நீங்க கையிட்டு செய்கிற வேலையில. அடுத்த பகுதிக்கு நான் வர்றேன். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். இன்னைக்கு கடன் பிரச்சனை மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய தலைவலி, பெரிய டென்ஷன், நிம்மதியை கெடுக்கிறது, அவனுடைய சமாதானத்தை குலைச்சலாக்குகிறது, அவனுடைய வாழ்க்கையில எதுவுமே சிந்திக்க இயலாத நிலையிலே தள்ளப்படுகிறான், திக்குமுக்காடுகிறான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனா கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுது? நீ மற்றவங்களுக்கு கொடுப்பா, ஆனா நீ மற்றவங்களிடத்திலிருந்து வாங்க மாட்டா. ஏனென்றால் நீ கையிட்டு செய்கிற வேலையில நான் ஆசீர்வதிக்கிறேன். நான் ஆசீர்வதிக்கும் போது நீ மற்றவர்களுக்கு கொடுப்பவனாக தான் இருப்பவன ஒழிய நீ மற்றவரிடத்துல வாங்கிறவனாக இருக்க மாட்டாய். அதுதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று சொன்னால் இது கர்த்தருடைய வார்த்தை. அப்போ கடன் எதனால இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மனிதன் சிக்கி தவிக்கிறான் பாருங்க. நிறைய காரியத்தை சொல்லலாம். பாவமான செயல்கள் கூட அவங்கள கடன்ல போய் தள்ளிடுது, பாவ செயல்கள். அது மட்டுமல்ல, ஒரு லக்ஸூரியஸ் லைஃப், தாமிகமான ஒரு வாழ்க்கை கடனுக்குள்ள போய் தள்ளுகிறது. வரவு என்ன செலவு என்ன பார்க்காதபடி செலவு பண்ணும்போது கடன்ல தள்ளுகிறது. பத்து ரூபா வருமானம்னா பதினஞ்சு ரூபா செலவழிச்சா என்ன ஆகும்? அங்க கடன் தான் வரும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு பகட்டான வாழ்க்கை. அது மட்டுமல்ல, நம்முடைய பொறுப்பில்லாத ஒரு சூழ்நிலை, நம்முடைய வியாபாரம் தொழில் செய்கிறோம், அதுல அக்கறை இல்லை, அதுல இன்வால்மெண்ட் இல்லாம நிறைய காரியங்கள் நடக்கும்போது வியாபாரத்திலே தோற்று போகிற அநேகரை நாம் பார்த்திருக்கிறோம். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, என்ன காரணத்தினால இந்த கடன் வந்தது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். பல காரணங்கள் சொல்லிட்டேன், இதை நான் எலாபரேட் பண்ண முடியாது, குறுகிய நேரத்துல நான் முடிக்கணும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எதனால இந்த கடன் வந்தது என்பதை நீங்க ஆராய்ச்சி பண்ணணும்.
அதிலிருந்து வெளியே வருவதற்கு ஒரே வழி ஆண்டவராகிய கர்த்தர். ஆண்டவராகிய கர்த்தர். முதலாவதாக நமக்கு வருகிற வருமானத்தை என்ன வருதோ அதை கர்த்தரிடத்துல கொடுங்க. ஆண்டவர் இயேசுவே, எனக்கு வருமானம் இந்த மாதத்துல இவ்வளவுதான், இந்த வருஷம் இவ்வளவுதான், எனக்கு ஆசீர்வதித்து தாங்க நீ அவரிடத்துல கொடுத்து நீங்க வாங்கும்போது அது ஆசீர்வாதமா இருக்கும். எப்படி அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் இயேசுவின் கையில போகும்போது அது அநேகருக்கு ஆசீர்வாதமா இருந்தது போல, உங்களுக்கு வருகிற கொஞ்சம் வருமானத்துல கூட கர்த்தர் அதை ஆசீர்வதித்து பழுகச் செய்வார், பெருகச் செய்வார். நீங்கள் அநேகருக்கு கொடுப்பீங்க, நீங்க ஒரு நாள் வாங்க மாட்டீங்க. இது கர்த்தர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம். ஏனென்றால் உன் கையின் பிரயாசத்தை அவர் அல்லவோ ஆசீர்வதிக்கிறார். அதோடு கூட திட்டமிட்டு செலவிட வேண்டும். நம்ம செலவு பண்றதுல ஒரு திட்டமிட வேண்டும். என்ன வருமானம் வந்திருக்குது, ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டோம், பிரார்த்தனை பண்ண, ஆண்டவரே என் வருமானத்தை ஆசீர்வதியும் ஜோம்னிட்டு நீங்க இஷ்டப்படி செலவினத்தை வைக்கக்கூடாது. எது தேவை எது தேவையில்லைன்னு திட்டமிட்டு செலவிடும் போது நீங்கள் கடனில்லாத ஒரு வாழ்க்கையிலே காணப்படுவீர்கள். உங்க கையின் பிரயாசத்தை ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவர் ஆசீர்வதிப்பார். திட்டமிட்டு செயல்பட வேண்டும். கடைசியாக ஒரு வசனத்தை சொல்லி நான் ஜெபிக்க போகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி எட்டு ரெண்டாம் வசனத்தை பாருங்க. அருமையா நான் சொன்ன காரியத்தை இணைக்கின்ற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. நூத்தி இருபத்தி எட்டாம் சங்கீதம் ரெண்டாம் வசனம், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். பிரியமான தேவ பிள்ளையே, உங்க கையின் பிரயாசத்தை நீங்க சாப்பிடுவீங்கன்னு சொல்லியிருக்குது. நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, நெற்றி வேர்வை நிலத்தில் சிந்த ரத்தம் சிந்தி உழைக்கிறீங்க, கஷ்டப்பட்டு பாடுபடுறீங்க. ஆனா நீங்க படுகிற பாட்டை நீங்க சாப்பிட முடியல. எவனோ ஒருத்தன் சாப்பிட்டுட்டு போறான், யாரோ ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்? எவனோ ஒருத்தன் திருடிட்டு இருக்கான். உன் கையின் பிரயாசத்தை நீ நீ சாப்பிடணும்னா அதை பிசாசு திருடக்கூடாது, பொல்லாதவன் திருடக்கூடாது, அநியாயக்காரன் திருடக்கூடாது. அதற்கு நீ என்ன செய்யணும்? கர்த்தருக்கு உரியவனாக நீ இருக்கணும். உன் வழிகள், உன் வாழ்க்கை, உன் பிசினஸ்ல கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடு. First importance Lord Jesus Christ, அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்து அப்பொழுது உன் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவாய். அநேகர் நீங்க கைகளின் பிரயாசம் பண்றீங்க, உங்களால சாப்பிட முடியல, இன்னொருத்தன் திருடிட்டு போறான். இன்னைக்கு கம் டு Jesus, இயேசுவிடத்துல வா, இயேசுவுக்கு ஒப்பு கொடு, அவருக்கு முக்கியத்துவம் கொடு. உன் திறமையோ உன் தாளந்தோ எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாத்திலும் தூரத்தை ஒதுக்கி வச்சுட்டு ஒரே ஒரு வார்த்தை சொல்லு, எல்லாமே உம்முடைய கிருபை, நீ வா, உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுறதுக்கு அவர் உனக்கு உதவி செய்வார். அது மட்டுமல்ல, உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். பாக்கியம் நன்மை, பாக்கியம்னா என்ன? ஆசீர்வாதம், சந்தோஷத்தை உனக்கு கொடுப்பாரியா. இன்னைக்கு அந்த சந்தோஷத்தை இழந்து, அந்த பாக்கியத்தை இழந்து, ஆசீர்வாதத்தை இழந்து இன்னைக்கு தலைக்கு மேல கையை வச்சுட்டு விழித்து கொண்டு இருக்கிற உன்னை பார்த்துதான் ஆண்டவர் ஒன்று சொல்கிறார், சந்தோஷம் மகிழ்ச்சி உனக்கு வரும்னா நீ இயேசுவிடத்துல வா, இன்னைக்கு உனக்கு உதவி செய்வார். பாக்கியம், அடுத்த நன்மை. நன்மைனா என்ன? உனக்கு ஒரு சுகம், ஒரு செழிப்பு, உன் குடும்பத்துல ஒரு அமைதி காணப்படும். இன்னைக்கு அமைதியற்ற சூழ்நிலையில எத்தனை குடும்பங்கள் தொழில் வியாபாரம் தூர்ந்து போய் கடனுக்குள்ளே உள்ளாகி தத்தளித்து கொண்டிருக்கிறீர்கள். அலையிலே மாட்டிக்கொண்டு தத்தளிக்கிற ஒரு படகை போல நீ காணப்படலாம். ஆனால் இன்றைக்கு உனக்கு ஒரு நம்பிக்கையின் நங்கூரமாக இயேசு இருக்கிறார். அந்த நம்பிக்கையின் நங்கூரமாகிய இயேசுவிடத்திலிருந்து நீ ஓடி வருவாயா? உன் பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலையை கொடுப்பார். உனக்காக நான் ஜெபிக்க போகிறேன். இந்த பிரார்த்தனையில என்னோடு கூட இணைந்து கொள். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு சுவாமி, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த பிரார்த்தனையில என்னோடு கூட இணைந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். யார் யார் எங்கே இருந்து பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, எங்கே இருந்து கவனித்துக் கொண்டிருந்தாலும் சரி, இந்த பிரார்த்தனையில என்னோடு கூட இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் விசேஷமாய் ஜெபிக்கிறேன். இயேசு சுவாமி, நீர் சொன்னீர், நீ கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் உன்னை ஆசீர்வதிப்பேன் நீ சொல்லியிருக்கிறீங்க அப்பா. நீ வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாதவர். ஆனால் நாங்கள் செய்கிற வேலையில உமக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து உம்மை நினைத்து நாங்கள் செயல்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர். விடாமுயற்சியும் கடின உழைப்பும் இறை அருளும் வியாபாரத்திலே ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பதை வேதம் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது அப்பா. அதற்காக ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் அந்த தீர்மானத்தை எடுக்க நீர் உதவி செய்யும். அதோடு கூட கடன் பிரச்சனையினாலே உழண்டு கொண்டிருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவனே, இவ்வளவு பெரிய கடன் எப்படி வந்தது என்று திகைத்து போயிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அதிலே என்ன தவறு நடந்தது என்பதை கடன் பட்டவர்களுக்கு நீர் சுட்டி காட்டி உணர்த்தி அதிலிருந்து அவர்கள் திருந்த, அதிலிருந்து மாற நீர் உதவி செய்யும். அந்த கடனிலிருந்து நீர் வெளியே கொண்டு வருவீராக அப்பா. நீயோ கடன் கொடுப்பாய், நீ வாங்க மாட்டாய் என்று வாக்குத்தத்தம் கொடுத்த தேவன் இவர்கள் கைகளின் பிரயாசத்தை வேறொருவன் திருடாதபடி இவர்கள் சாப்பிடுவதற்கு நீர் உதவி செய்வீராக அப்பா. அது மட்டுமல்ல, பாக்கியம் ஆசீர்வாதமும் சுகமும் நன்மையும் இவர்களுக்கு கிடைக்கும்படி நீர் கட்டளையிடுவீராக அப்பா. யார் யார் கண்ணீரோடு வேதனையோடு கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற வியாபாரிகள், தொழில் செய்கிறவர்கள், கடன்பட்டவர்கள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. இன்றைக்கு வானத்தின் பலகணிகள் திறக்கட்டும், இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக அப்பா. உம்முடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகள் மேலே இறங்குவதாக, உம்முடைய ஜீவன் கடந்து வரட்டும் அப்பா.
உம்முடைய வல்லமைக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எப்பொழுது என்றைக்கு இந்த லைவ் ப்ரோக்ராமை மீண்டும் திருப்பி உம்முடைய பிள்ளைகள் கேட்டாலும் அவர்கள் வாழ்க்கையிலே ஓர் அற்புதம் நடப்பதாக. நீர் அப்படி செய்யப்போறக்கா ஸ்தோத்திரம். எல்லா துதி கனம் மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். நீர் ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, கவலைப்படாதீர்கள், சந்தோஷமா இருங்க. கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செய்ய போறா. உங்க கையின் பிரயாசத்தை நீங்க சாப்பிடுவீங்க. உங்களுக்கு பாக்கிய நன்மை இருக்கும். இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை எடுங்க. கர்த்தரை முன் வைங்க. உங்க தொழிலை செய்யுங்க, வியாபாரத்தை செய்யுங்க. கர்த்தர் உங்களை கொடுக்கிறவர்களாக மாற்றுவா. ஒரு நாளும் உங்களை வாங்கியவர்களாக விடமாட்டா. ஆண்டவருடைய கிருபைக்குள்ள தொடர்ந்து நிலைத்திருங்கள். நீங்கள் பெற்ற அற்புதத்தை எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்களும் கர்த்தரை உங்களோடு கூட இணைந்து மகிமைப்படுத்துவோம். நாளைக்கு இதே போல பன்னிரெண்டு மணிக்கு சிறப்பு நேரலை ஜெபம் உண்டு. நீங்கள் பார்க்க மறக்காதீர்கள். மற்றவர்களுக்கு சொல்லுங்க. நாளை தினத்தில் விசேஷமாக படிக்கிற பிள்ளைகளுக்காக, பள்ளியிலோ கல்லூரியிலோ அல்லது மேற்படிப்புக்காக காத்திருக்க எல்லா ஆல் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற பிள்ளைகளுக்காக, அது மட்டுமல்ல வேலை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள், இந்த லாக்டவுன் பீரியட்ல வேலை இழந்திருக்கிறவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்காக விசேஷித்த ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க இருக்கிறேன். ஆகவே நாளை தினத்திலே மாணவ செல்வங்கள் உங்க வீட்டில் குடும்பங்கள் இருந்தால் அவங்கள பார்க்க வைங்க. வேலை இல்லாமல் இருப்பாங்கன்னா அவங்கள பார்க்க வைங்க. ஒரு அற்புதம் நிச்சயமா நடக்கும். விசுவாசமா பாருங்க, கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார். அன்புக்குரியவர்களே, நாளை மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மீண்டுமாக உங்களை நான் சந்திக்க இருக்கிறேன். அதுவரையும் ஆண்டவருடைய கிருபையும் ஆசீர்வாதமும் உங்களோடு கூட இருக்கட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இன்னைக்கே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆண்டவராகிய கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.